ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து மழை சீசன், அதனால மழை நொச நொசன்னு பேஞ்சிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு நாளாக ஸ்கூலுக்கு லீவு. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலான்னு பார்த்தா லீவுன்ட்டாங்க. இப்போ மழையும் கொட்டுது. நீங்கள் உங்கள் ஊரில் மழை பெஞ்சிச்சுன்னா உங்கள் ஊரில் வெள்ளம் மாதிரி வந்திருக்கும். அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து வயர் அந்த அந்த விழுந்திருக்கும். அதில் மிதிச்சிங்கன்னா அப்புறம் ஷாக் அடிச்சிடும். அப்புறம் சும்மா குளிக்கிறேன்னு உள்ளக்க போய் இறங்கக்கூடாது. இறங்குனீங்கன்னா ஷாக் அடிச்சிடும். அப்புறம் அவ்வளோதான். அதனால் இறங்காதீங்க. உங்கள் பசங்கெல்லாம் நீங்கள் பார்த்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. மாடிக்கும் போக விடாதீங்க. ஏன்னா அங்கேயும் மேலேருந்து அந்து விழுந்திருக்கும். மாடியில் தண்ணி நிறைஞ்சிருக்கும், அதுலேயே விழுந்திருக்கும். அதனால நீங்கள் கூட்டுறேன்ட்டு போக சொன்னீங்கன்னா அப்புறம் காலில் தீ பிடிச்சிக்கணும், அப்புறம் பாவம்ல. அதனால் நீங்கள் மா இனிமேல் எங்கேயும் வெளியே விடாதீங்க. வெயில் சீசனில் கூட கொஞ்சோண்டு விட்டுருங்க, அப்புறம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம வந்து இப்போ மழை பெஞ்சிக்கிருக்கு. நொச நொசன்ட்டு எல்லா வீட்டு பக்கமும் மழை பெய்யும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊண்டி வச்ச செவ்வாழை கண்டு வந்து பாதி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் செவ்வாழை கண்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அது கொஞ்சம் ரொம்ப நாளாக வெயில் சீசனால் அப்போ வந்து வளரவே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு பெஞ்சு எப்படி வளர்ந்துருக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காமிக்கிறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இலைனா முளைச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இலை முளைச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னா இன்னும் ரொம்ப பெருசாக வந்து செவ்வாழை வந்துடும். சரி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மழையில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கம் பின்னாடி கொ கொல்லை பக்கம் வந்து மரம் உடஞ்சி விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் உடஞ்சி விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கீழே விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் மழை வேறு பெய்யுது ஃப்ரெண்ட்ஸ். மழை பெஞ்சா வளருன்னு பார்த்தோம்னா மரம் விழுந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது? உங்கள் வீட்லேயும் மரம் இப்படி விழுந்துருச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இப்படி மரம் விழுங்க போகிறோம், உங்கள் உங்கள் பசங்களை இது வெளியே விடாதீங்க. தண்ணிக்குள்ளே இருந்தால் சாக்கடிக்கும். மரத்துக்கிட்ட நிற்க போகிற திடீர்னு மழை பெய்யுன்னு மரத்துக்கிட்ட நின்றீங்கன்னா மரம் கீழே விழுந்துடும். இந்த அது மாதிரி விழுந்து உங்கள் மேலே விழுந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று தான் கார்த்திகை எல்லோரும் வெடி வெடிச்சிருப்பீங்க. நானும் வெடித்தோம். பார்த்தீங்கன்னா அப்படியே ராக்கெட் விட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்படி போய் நேரம் போகணுன்னு பார்த்தா இப்படி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று இப்படி போகுது ஃப்ரெண்ட்ஸ். சரி, நீங்களும் வெடி வெடிச்சிங்கன்னா வெடி வெடிக்கிறத சேஃபாக வெடிங்க. இல்லாட்டினா கையில் கீழே வெடிக்கும். ராக்கெட்டுன்னா எல்லா வீட்லேயும் அம்மாங்க வெடி இது விளக்கேற்றுனாங்களா? விளக்கேற்றிருந்தாங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு பாட்டு கண்டுபிடிச்சிருக்கேன். கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேத்து, முன்னால் வெடி வெடிச்சு பார்த்து விட்டோம். முன்னால் கார்த்திகை தீபம் மழையே பேஞ்சு விட்டு போகிவிட்டது. நேத்து எல்லாரும் விளக்கு ஏத்தி விட்டுதான், எல்லாரும் விளக்கு ஏத்தி விட்டு, எல்லாரும் விளக்கு ஏத்தி விட்டுட்டாங்க. நாங்களும் ஏத்துனோம், ரேடியோவும் போட்டுட்டோம், ஸ்வீட்ஸும் சாப்பிட்டோம், எல்லாத்தையும் பண்ணிட்டு நாங்கள் சா சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து இப்போ வந்து எழுநூற்றி அறுபது சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நன்றி. இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க, கமெண்ட் போடுங்க, மறக்காம முன்னூற்றி போட்டுருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.